Kallakurichi விஷச்சாராய வழக்கை சிபிஐக்கு மாற்ற கோரி புரட்சி பாரதம் கட்சியினர் சென்னையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். எழும்பூரில் புரட்சி பாரதம் கட்சியினர் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தை விசாரிக்க அமைக்கப்பட்டுள்ள ஒரு நபர் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றனர். இது தொடர்பான வழக்கு விசாரணையை சிபிசிஐடியிலிருந்து சிபிஐக்கு மாற்ற அரசு நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
ஒரு நபர் கமிஷன் அமைக்காதே. நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை. ஒரு நபர் கமிஷன் மீது நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை.
கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அதிகாரி, வருவாய் ஆய்வாளர் மற்றும் காவல்துறையைச் சேர்ந்தவர்களை பணி நீக்கம் செய்யவும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.